Believe in blue, welcome back to guys. இன்றைக்கி என்ன என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச் எப்போ இருந்து தான் பார்க்க போகிறோம். இனிமேல் ரொம்ப மேட்ச் போர் அடிக்கும். போகிற போக்கு பார்த்தா அப்படின்னு பார்த்தா நல்லா பங்கமாக தான் கைஸ் இந்த மேட்ச்சு. ஹெட்டு ஹெட்டு பார்க்குறீங்க, இந்தியா அஞ்சு பங்களாதேஷ் ஒன்று. சரி, அந்த மாதிரி ஏதோ பங்களாதேஷ் ஒரு சம்பவம் பண்ணுவாங்க தான் போனேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஃபீல்டில் என்ன இதுங்க, ஷிகர் தவான் விராட் கோலி, ஹாஹா நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. முதல் டாஸ் ஜெயிச்சு பங்களாதேஷ் நாங்கள் பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னாங்க. ரோஹித் சர்மா இடத்துக்கு நாங்களும் பவுலிங் தான் போட்டுருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல நாலு அஞ்சு பால் விட்டாங்க. அடுத்த பால் சாமி பேக் டு ஃபார்முங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் விக்கெட் எடுப்பேன், எப்போவுமே நான் எடுப்பேன்டா அப்படின்னு போட்டாங்க. ஹர்ஷித் ராணா மேலே பல கான்ட்ரவர்சி இருந்ததுங்க. ஆனால் டெபியூ ஆன மேட்செல்லாம் பையன் மூணு மூணு விக்கெட்டுங்க. நீங்களே அந்த ஸ்க்ரீனில் பாருங்கள். டி டுவெண்ட்டியில் மூணு விக்கெட், டெஸ்ட்டில் மூணு விக்கெட், ஓடிஐயில், ஐசிஐசிஐ ரங்கில் எல்லாத்துலேயும் தலைமை பிச்சுட்டாங்க. மறுபடியும் இன்னொரு விக்கெட்டை சமி அடுத்த ஓவரில் மறுபடியும் போட்டு மேட்ச் ரொம்ப க்ளோஸாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க கைஸ். அதோட இரநூறா விக்கெட்டு ஓடிஐயில் சமி எடுத்து சமம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் திடீர்னு எங்கேருந்து ரோஹித் சர்மா பவுலிங் ஒரு கொடுத்தாருன்னு தெரியல. அப்பப்பா பாப்பா, நீங்களாம் ஒரு ஓவருக்கு ஒரு விக்கெட் தான் எடுப்பீங்க, நானும் ஒரு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் எடுப்பேன்னு தலைவர் ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க கைஸ். மூணாவது விக்கெட் இருந்து சார் ஹேட்ரிக்கு. ரோஹித் சர்மா கேட்சை விட தலையை போட்டு குத்து குத்துன்னு குத்துனார் இருந்த கோவத்துக்கு. அவரும் கேட்ச் விட்டு நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் கைஸ் பார்க்குறேன் ரோஹித் சர்மா. அவர் கேப்டனால அவர் யாரையும் சொல்லவும் முடியாது. அவர் கேப்டன்னாலே என்னமோ தெரியல, ஃபிஃப்டிலாம் போட்டு கலக்கி இருந்துட்டானுங்க. அடுத்து வர பே பேட்ஸ்மேனு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க கைஸ் ரெண்டு பேரும். அப்பா அப்பா முப்பத்தஞ்சுக்கு அஞ்சுன்னு இருந்ததை நூற்றி எண்பத்தொம்போதுக்கு ஆறுன்னு தான் அவங்க சுட்டாங்க. நூற்றி எண்பது ரன்னு கிட்டத்தட்ட பார்ட்னர்ஷிப். தலைவன் தாங்க பிரிச்சுட்டான். மேக்ஸ்வெல் மாதிரி படுத்து எந்திரிச்சு நின்றுட்டு ஒத்தாளாக டீமை கொண்டு போய் நீட்டாக ஹண்ட்ரட் செஞ்சுரி போட்டு அவுட் ஆனாங்க கடைசியில். நல்லா நல்லா அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். இதெல்லாம் ஆள் முடிஞ்சிருவாங்க ஒரு கட்டத்தில், அவ்வளோதான், டீமே இல்லை, நூற்றம்பதுக்கே ஆல் அவுட் அப்படின்னு பார்த்தா எங்கேருந்தோ கொண்டு வந்தாங்க. அப்புறம் தலைமை ஃபுல்லாக வந்தான், வந்தால் போட்டான், முடிச்சிருந்துட்டான். பங்களாதேஷ் டீமே பொட்டணம் கட்டிட்டாங்க கைஸ். அஞ்சு wicket Shami back to form. S R H உங்களுக்கு நல்ல ஒரு இதுதான். சரி, ஒரு வழியாக டார்கெட்டை இரநூத்தி இருபத்தெட்டுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இரநூத்தி இருபத்தெட்டை சேஸ் பண்ண வந்த இந்தியா முதல்ல ஓப்பனிங் நல்லா ஆரம்பித்தாங்க. ரோஹித் சர்மா ஆடிட்டு எல்லாம் ஆடிட்டு இருந்தார். திடீர்னு நாற்பத்தோரு ரன்னுக்கு ரோஹித் சர்மா அவுட் ஆகிட்டு போக, அப்புறம் கில்லி யார் அவுட்டாலும் நான் இருக்கேன் அப்படின்னு ஒத்தால நின்று அங்கிட்டு ஆடிட்டு இருக்கேன். அப்புறம் என்ட்ரி கொடுத்தார் விராட் கோலி. தலைவன் இன்னைக்கு அடிக்கிறான், இன்னைக்கு பதினாலாயிரம் ரன் இன்றைக்கே முடிக்கிறான் அப்படின்னு பார்த்தா தலைவன் அவுட் ஆகிட்டான். ரொம்ப அதெல்லாம் கஷ்டம். இருபத்தி ரெண்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சுட்டு தலைவன் அவுட் ஆகிட்டான். அப்புறம் பையனை அக்ஷர் அக்ஷர் பட்டேல் ஒரு ப்ரமோஷன் கொடுத்து கொடுத்து இறக்கி இப்போ ஒரு ராகுலுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அவனும் அவுட் ஆகிட்டு போக, அப்புறம் ராகுல் திரும்ப வந்து நான் கிளாசிக் ராகுல் நான் அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்க. தலைவன் நாற்பது ரன் அடித்து தலைவன் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டான் தலைவன் வேற மாதிரிங்க. ஹண்ட்ரட் கடைசி பால் ஹண்ட்ரட் அடித்து மேட்சையும் முடிச்சு சேஸ் பண்ணி கம்ஃபர்டபுளாக இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. அங்கேயே ஸ்கோர் கார்டை நீங்களே பாருங்கள். இருக்குது பெரிய ட்விஸ்ட்டே. அடுத்த மேட்ச்சு பாகிஸ்தானுக்கு நாக் அவுட் மேட்ச்சு, கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். தோத்தா வெளியே. ஞாயிற்றுக்கிழமை என்ன விளையாண்டாலும் கண்டிப்பாக அந்த மேட்ச் பாருங்கள். இதே மாதிரி ஐசிசி அப்டேட்டில் நம்ம சேனலில் வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.